ஆட்டிசம் எனப்படும் மன வளர்ச்சி குறைபாடு ஒரு நோய் அல்ல என்பதை புலப்படுத்தவே பல்வேறு இடங்களில் அந்த பிள்ளைகளிடம் இருக்கின்ற திறமைகளை வெளிப்படுத்த பல முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அத்தகைய பிள்ளைகளை முறையாக செதுக்கினால் இயல்பான சிறுவர்களை காட்டிலும் சிறந்த சாதனையாளர்களாக அவர்களை உருவாக்க முடியும் என்பதை தொடர்ந்து மெய்ப்பித்து காட்டுகிறது ஜனனம் 4.0 கலை நிகழ்ச்சி. நாட்டின் முன்னணி பாடகிகளில் ஒருவரான திலா லட்சுமணனின் முயற்சியில் கடந்த 2014ஆம் ஆண்டு ஆட்டிசம் பிள்ளைகளின் படைப்பாற்றலை முன்னிறுத்தி தொடங்கப்பட்ட ஜனனம் 1.0 நிகழ்ச்சிக்கு மக்களிடையே சிறந்த வரவேற்பு கிட்டியது. அந்த உற்சாகத்தின் பயனாக குறுகிய ஆண்டுகளில் 4 நிகழ்ச்சிகளை தம்மால் வெற்றிகரமாக நடத்த முடிந்ததாக கூறினார். வழக்கம் போல இம்முறையும் ஆட்டிசம் பிள்ளைகளின் பாடல், நாடகம் உள்ளிட்ட படைப்புகள் வந்திருந்தவர்களை ஆச்சரியம் கொள்ள வைத்ததாக அவர் குறிப்பிட்டார்.
இந்த முறை வந்து 7 ஆட்டிசம் குழந்தைங்க இதில் பாடினாங்க. அவங்களோட திறமையை பார்த்து எல்லாம் அப்படியே பூரிச்சு போயிட்டாங்க. ஏன்னா சில குழந்தைங்க பேச முடியாது, அந்த பாடுற சில குழந்தைங்கனால அறவே பேச முடியாது, ஆனால் பாடுவாங்க. ரொம்ப ஒரு வேறு மாதிரி ஒரு டச்சிங்கான ஒரு ப்ரோக்ராம் இது. அப்புறம் ஒரு ஹவருக்கு இது ஸ்டேஜ் ப்ளே. இந்த ஸ்டேஜ் ப்ளே வந்து தியேட்ரிக்கல் ட்ராமான்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து திலக்ஸ் அவென்யூ கீழே அனில் சத்ரியன், அம்மு திருஞானம், ரதி பிரியா இவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த ப்ளே ஸ்க்ரீன் ப்ளே நான் பண்ணியிருந்தேன்.
கடந்த காலங்களை காட்டிலும் இம்முறை சிறப்பு பிரமுகர்கள் மற்றும் பொதுமக்களின் ஆதரவு நிறைவாக இருந்ததாக கூறிய திலா லக்ஷ்மண், இந்நிகழ்ச்சியின் மூலமாக திரட்டப்பட்ட நிதியை ஆட்டிசம் பிள்ளைகளின் பயிற்சிக்காகவே பயன்படுத்தப் போவதாகவும் தெரிவித்தார்.